வெல்கம் டு ஹரணி மாதியும் அந்த எட்ட உண்டேரு சரி நேண்டு வச்சு உத்தாப்பன சாங்கியம் எட்ட அட்டன் அட்டான்னு பேசி செப்புந்துக்காக மன பெத்தம் உண்டேரு பெத்தம் பேர் ராஜம்மா அன்றைக்க சித்தி சாவித்ரி கோபாலன் வாள் அன்னைக்கு சித்ராக்கா மன அக்கா சரி அந்த வினோண்டா எட்ட செப்ப ஏன் சின்ன வயசு வாழ்க்கைக்கு எட்டேசேதே பெத்த வாழ்க்கைக்கு சொல்லி மருத்துவ வீடியோ மஞ்சள் ஹெல்ப் உண்டி அம்மா முதல் சாங்கியம் உத்தாபன சாங்கியந்தா ஏழு வயசு தொயசுலாம் ஏழு வயசுல செய்ய முடிஞ்ச பதினொன்னு మంచిది வச்சுரு தான தொயசுல பெஸ்ட்மா

தாராளடிய போய் சேச ஆடை வச்சு அம்மிக்கல் வெட்டி அம்மிக்க உப்ப சப்பட்லி அது கொனிக்கு போய் தட்டதானு அது அது ரெண்டு எா அண்ணலச்சு ஏன் வாஹ்லி முந்திராசி என் தூரி கொனிக்கு போவாளாம் அந்திரிக்கலாம்

நிலவு காடைசி பேசி போயண்டா இப்படி நிலானு மொக்கினாக ஆகு நிலந மொக்கினாக்கா சன்னி கிந்த வேசினாக்காவாதுலா கடப்பு நிலவுல இப்போ நிலப்பிட்டே அப்படி ஏன் செப்பமா ஒர்மடி செப்பண்டா இந்த கட்டுலாம் கட்டதாண்டிண்டே கட்டுவாளுக்கே வாழும் சரி சரி சரிண்டா

பாப்பாதுகுரு பாப்பலாம் பிட்ட நூறாவது மனம் தினால அந்ததான சாயங்கியம் அந்ததான சாய்ந்தாலம் குடி ஹோய் அன்னைக்கு நீச்சல் திருசேணி பாப்பா தழுவுல நிலுவுடு கோடலு எது அண்டபாண்டா திளிச்சின்னு போகலாம் கவனம் அடுத்த நாள் கங்கம்மக்கு அது கேபங்கச்சேச ஆ சரி சரி சரிடா சரி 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 ஆ தேங்க்ஸ் டு சஷ்டிகா குட்டி சங்கரி சித்திக்கு தேங்க்ஸ் பாகிம்மாக்கு தேங்க்ஸ் சரி அந்த வீடியோ லைக் செய்யண்டா சப்ஸ்கிரைப் செய்யண்டா மத்தவாளுக்கு செப்பண்டா இயங்கம் மன கம்மாள் கண்டிப்பாக சேசிக்கவா சேசி அந்த உண்டால்தே நேர ரேணுகா தள்ளி மொக்கி நேங்க்ஸ் Thanks for watching.